முதல்ல நம்ம அந்த தரத்தினுடைய பெருக்கத்தை பார்ப்போம். ஸ்தோத்திரம். ஒரு தரம் எப்படி பெருகுமாம்? வேத வசனம் சொல்லுகிறது. ஸ்தோத்திரம். வாசிங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது தேவன் பூமியானது புல்லையும் விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும்,
அப்பொழுது தேவன் பூமியானது புல்லையும், மறுபடியும் கவனிங்க, விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும்,
பூமியின் மேல் தங்களில் தங்கள்,
இதுதான் ரொம்ப முக்கியம், அண்டர்லைன் பண்ணணும். பூமியின் மேல் தங்களில் தங்கள்
விதையுடைய கனிகளை
விதையை உடைய கனிகளை
தங்கள் தங்கள் ஜாதியின்படியே
தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவது என்றார்.
முளைப்பிக்க கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று.
அது அப்படியே ஆயிற்று. பக்கத்துல சொல்லுங்க பாப்போம். அது அப்படியே ஆயிற்று.
அப்படியே ஆயிற்று.
அது அப்படியே ஆயிற்று. நல்லா சொல்லுங்க, அது அப்படியே ஆயிற்று. ஆமா, நான் இப்ப கேக்குறேன், எது அப்படியே ஆயிற்று? நான் சொல்றேன், திரும்ப சொல்றேன் கேளுங்க. அப்ப அங்க சொன்னேன் விதை விதைன்னு சொன்னேன். இங்க நான் இன்னொரு வார்த்தையை சொல்றேன், தங்கள் தங்கள் ஜாதியின்படியே. எல்லா அரிசியும் ஒன்று அல்ல. எல்லா அரிசியும் அரிசி தான், எல்லா அரிசியும் அரிசி தான். ஆனா எல்லா அரிசியும் ஒன்று அல்ல. அதுலயும் என்ன இருக்குது? அதுலயும் என்ன இருக்குது? தரம் இருக்குது. அதுல தரம் இருக்குது. ஸ்தோத்திரம். தங்கம்னு எடுத்துக்கிட்டா எல்லா தங்கமும் ஒன்றல்ல. ஸ்தோத்திரம். அதுல கலந்திருக்கிற செம்பின் அளவை பொறுத்துதான் அதனுடைய தரம் கூடும், அதனுடைய தரம் குறையும். செம்பு அதிகமா கலந்துட்டுனா தரம் குறைஞ்சு, செம்பு அதிகமாயிட்டுனா தரம் குறைஞ்சிரும். ஸ்தோத்திரம். கலப்பே இல்லைன்னா அது 916 தங்கம், அதனுடைய விலை அதிகம், அது பியோர் கோல்டாக இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ ஸ்தோத்திரம், தரமுள்ள விதைகள் தான் தரமுள்ள அடுத்த கனிகளை என்ன செய்ய முடியும்? பிறப்பிக்க முடியும். சில சில மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை பாதுகாப்போம். ஏன் ஏன்? ஐயோ இது ரொம்ப டேஸ்டா இருக்குது அப்படின்னு சொல்லி அதை பாதுகாத்து காய போட்டு விதை போட்டு அதை முளைக்க வச்சு மரமாக்கி நம்ம தோட்டத்தில் கொண்டு போய் நட்டி வைப்போம். ஏன்னா அந்த ருசியை நம்ம அறிந்திருக்கிறோம். அது மிகவும் சுவையான மாம்பழம். இந்த தரமுள்ள மாம்பழத்துக்குள்ளிருந்த விதையிலிருந்து தரமுள்ள மாமரம் வரும். அந்த தரமுள்ள மாமரத்திலே ருசியுள்ள மாங்காய் காய்க்கும் என்கிற அறிவு நமக்கு எப்படி வந்தது? ஆண்டவர் 1:11 சொல்லி வச்சிருக்கிறாரே, அதிலிருந்து வந்தது. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தங்கள் தங்கள் விதையின்படி தங்கள் தங்கள் கனிகளை அது என்ன செய்யுமா? கொடுக்குமா. இந்த ரெண்டு வேர்டை நீங்க ரெண்டு தடவை அந்த வார்த்தை அப்படி வருது. தங்கள் தங்கள் ஜாதியின்படியே என்ன செய்யுமா? கொடுக்குமா. ஸ்தோத்திரம். மாம்பழத்துல எத்தனை ஜாதி? மல்கோவா, சப்பட்டை, கிளி மூக்கு, மல்கோவா சொல்லிட்டேன். இப்படி பல விதங்களை ஒரே மாம்பழம் தான். டேஸ்ட்டும் என்ன செய்யுது? டேஸ்ட் மாறுதா இல்லையா? மாறும், டேஸ்ட் மாறும். ஸ்தோத்திரம். சைஸ் மாறுதா இல்லையா? மாறும். ஸ்தோத்திரம். ஆமா, இன்னொரு மாம்பழம் இருக்கு, நான் அன்னைக்கு பார்த்தேன், அது அப்படியே ரெட் கலர்ல இருக்கு, ஜப்பான்ல விளையுமா. இப்போ அதை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு கிலோ 2.5 லட்சம் ரூபாயாம். நீங்க அது பேர் என்னமோ ஒன்று சொன்னாங்க, நீங்க பார்க்கலாம். நான் யூடியூப்ல அந்த மாம்பழத்தை பார்த்தேன். அது ஒரு கிலோ 2.5 லட்சம் ரூபாயாம். நீங்க யூடியூப்ல பாருங்க, நான் பார்த்தேன், கண்ணால பார்த்தேன். அப்படியே அந்த மாம்பழமே ஒரு மாதிரி சிவப்பு கலர்லங்கிறத விட சிவப்பும் கருப்பும் லேசா கலந்த ஒரு கலர்ல இருக்குது, உள்ளுக்குள்ளேயும் அதே கலர்ல இருக்குது. ஸ்தோத்திரம். ஆமா. ஸோ விதை இல்லாத மாம்பழம் இருக்கா? அது எங்களுக்கு வேண்டாம் ஐயா. ஆமா, எங்களுக்கு ருசி குறையா இருந்தாலும் எதுவே போதும், விதை உள்ளதே இருக்கட்டும். ஆனா நான் சொல்ற அந்த மாம்பழத்துல விதை உண்டு. சொக்காசியோவா, மியாசாகி. நீங்க கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, மியாசாகி மேங்கோஸ்னு போடுங்க. இப்போ உடனே போட வேண்டாம், இப்போ நம்ம சர்ச்சில் உட்காந்துருக்கோம். ஸ்தோத்திரம். இதெல்லாம் சொல்லும்போது டக்குன்னு மியாசாகி மேங்கோ எங்கே வந்துடணும்? அங்கே மேலே படத்தில் அங்கே கொப்புல தொங்கணும். ஸ்தோத்திரம். ஆமாம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி ஒரு ஆப்ரேட்டராக நீ மாறிடணும். சரிதானா? ஸ்தோத்திரம். ஆமாம். என்ன இன்னும் முழிச்சுக்கிட்டு இருக்கா மாங்காம? ஸ்தோத்திரம். அப்போ மாம்பழத்திலையும் என்ன இருக்குது? ஸ்தோத்திரம். ஆமா, கிலோ 40 ரூபாய்க்கும் கிடைக்குது, கிலோ 2.5 லட்சம் ரூபாய்க்கும் மாம்பழம் இருக்குது. ஏன் அந்த மாம்பழம் அவ்வளவு விலையேற பெற்றது? அது அவ்வளவு தரம் உள்ளதாக இருக்கிறது, அவ்வளவு சுவை உள்ளதாக இருக்கிறது, அவ்வளவு சக்தி உள்ளதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போ ஸ்தோத்திரம். மனிதர்களிலேயும் அப்படிப்பட்ட தரத்தை கர்த்தர் என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு? வைத்திருக்கிறார். அப்போ எப்பொழுது அப்படி தரமுள்ள ஒரு பெருக்கத்தை நாம பார்க்க முடியும்? நீங்க ஒருத்தருமே என் பிரசங்கத்தை கவனிக்கல, பூராருமே அப்படியே நீங்க மாம்பழத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் அந்த மாங்காய் மியாசாக்கியா. மியா கிலோ எவ்வளோன்னு பாரு, 2,49,000. ஒரு கிலோ 3 லட்சம். நான் அந்த ஆடிக்கழிவுல 2.5 லட்சத்துக்கு போட்டதை பார்த்துட்டேன் போல இருக்கு. ஆமா, அநியாயம். மாம்பழம் ஒரு கிலோ 2.5 லட்ச ரூபா 3 லட்ச ரூபான்னா அப்ப அந்த மாம்பழத்துக்கு ஏதோ ஒரு தரம் இருக்கிறது, அதற்குள்ள ஏதோ ஒரு சுவை இருக்கிறது. ஸ்தோத்திரம். நான் கூட நினைச்சிருக்கேன், திருவேங்கநாதபுரம் தோட்டத்துல ஒரு 4 மாமரத்தை வாங்கி, இந்த மாமரத்தை வாங்கி நட்டிட்டோம்னா அப்புறம் காலத்துக்கும் நம்ம உட்கார்ந்து இருந்து என்ன பண்ணலாம், சாப்பிடலாம். அல்லேலூயா. ஆமா, கிலோ 3 லட்ச ரூபா 2.5 லட்ச ரூபான்னு போகுதுன்னா இப்படி ஒரு மாமரத்தை வச்சுட்டு பேசாம அங்கேயே காவல்காரனா உட்கார்ந்துட்டோம்னா காய்க்க காய்க்க நமக்கு காசுதான். அல்லேலூயா. ஆமா, ஸ்தோத்திரம். ஆமா, நல்ல தரமுள்ள சில பொருட்கள் விலையேற பெற்றதாக இருக்கிறது. ஆமா, நம்ம 40 ரூபா 50 ரூபாய்க்கே மாம்பழம் வாங்கி என்ன பண்ணிட்டோம், பழகிட்டோம். அதையே சாப்பிட்டு இவ்வளவு ருசியா இருக்கு, இவ்வளவு ருசியா இருக்கு. அந்த ருசியை நம்ம என்ன செய்யல. ஸ்தோத்திரம். 2.5 லட்ச ரூபா மாம்பழத்தை டேஸ்ட் பண்ணவங்க எல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஏ அத்தாடி. ஆனா எல்லா பிரசங்கத்துக்கும் ஒரு குருட்டாம்போக்கில் அல்லேலூயா போடுற ஆட்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. ஸ்தோத்திரம். பாருங்க, ஆமா, ஆண்டவர் தன் தரத்தின்படியே, தங்கள் தங்கள் ஜாதியின்படி, தங்கள் தங்கள் தரத்தின்படிதான் ஆண்டவர் ஒரு பெருக்கத்தை என்ன செய்கிறாரு, உண்டாக்குகிறார்.